எந்த ஒரு மனிதன் ஆண்டவருக்கு பயப்படுகிறானோ, ஆண்டவரை நேசிக்கிறானோ, அவருடைய வழிகளில் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறானோ, அவனுடைய கூப்பிடுதலை ஆண்டவர் கேட்கிறாராம். அவர்களை ஆண்டவர் ரட்சிக்கிறாராம். உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் ஒரு நாள் தள்ள மாட்டாருங்க. நீங்க உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது, உங்களுக்கு ஒரு ஆபத்து நேரிடும் பொழுது, ஒரு வியாதி வரும் பொழுது, நீங்கள் இயேசுவே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நீங்கள் விசுவாசத்தோடு அவரிடத்துல ஏறெடுக்கிற அந்த ஜெபத்திற்கு கட்டாயம் ஆண்டவர் பதில் தருவார். நீங்க அந்த நம்பிக்கையோடு அவருடைய சமூகத்துல உங்களுடைய வேண்டுதலை, உங்களுடைய விண்ணப்பத்தை நீங்கள் தெரியப்படுத்தும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்க எதை கேட்டாலும் அதற்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செவி கொடுக்கிறார் என்ற நம்பிக்கையோடு நீங்க அவரிடத்துல ஜெபத்தை ஏறெடுக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு அதை கொடுத்து உங்களை ரட்சித்து உங்களுக்கு உதவி செய்து உங்களை ஆசிர்வதிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க ஆண்டவருக்கு பயந்து நடந்தா போதும், உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் புறம்பே தள்ளவே மாட்டார்.